உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கத்திரிக்காயை பேஸாக வச்சு சப்பாத்திக்கான பெஸ்ட்டு SIDEDISH. Actual வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸையும் அவசியம் பதிவிடுங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி, அதை ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை விட்டு முங்குற அளவுக்கு ஊற வச்சுட்டு இது நல்ல ஓரளவுக்கு ஊறினதும் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி கொஞ்சம், அப்புறம் பூண்டு. இது அத்தனை எல்லா பூண்டையும் போட போகிறதில்ல, கொஞ்சமாக சில ஒரு அஞ்சு ஆறு பூண்டு பல் மட்டும் எடுத்துப்போம். இப்போ இதையும் எல்லாத்தையுமே பொடி பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். முழு கத்திரிக்காயாவே காம்பு எடுக்க வேண்டாம். உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையுமே நாம் ஒரு குக்கரில் வச்சு ரெண்டு அல்லது மூணு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். வாணலியில் நாலு ஸ்பூன் எண்ணெயை விட்டு அது சூடானதும் கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். இந்த ஜீரகம் அப்படியே நல்லா ஃப்ரை ஆகி வாசனை வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நல்ல பொடியாக நறுக்கிற வெங்காயம் இதை வந்துட்டு போட்டுடுறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இந்த உப்பை ஆட் பண்ணுறது வந்துட்டு சீக்கிரமாகவும் டேஸ்டியாகவும் இது வதங்கி கொடுக்கும். அதனால இந்த வதங்கும் போது உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணுறது அப்படின்றது அந்த ரீசனுக்கு, அந்த காரணத்துக்காக தான். ஸோ இப்போ இதை அப்படியே நல்ல கோல்டன் கலருக்கு மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துருவோங்க. வெங்காயம் நல்லா வதங்க இருக்குது. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கின இஞ்சி பூண்டு அவ்வளோ ஃபைன் சாப்டு, ஸோ அதையும் சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதில் வதக்கி எடுத்துட வேண்டியது தான். இந்த வதங்கிட்டுருக்கிற இந்த மிக்சரில் இப்போ அடுத்தது மஞ்சள் பொடி, காரப்பொடி, தனியா பொடி மூணு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி இதை திருப்பவும் நல்லா வதக்கி கொடுத்துட வேண்டியது தான். ஸோ எல்லாமே கலந்து இந்த எண்ணெய் இன்கேஸ் பத்தலைனா மட்டும் ஒரு ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். பட் இதுவே வந்துட்டு சிம்மில் வச்சு வதக்கும் போது மோர் தென் சஃபிஷியன்ட், தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் அப்படியே திருப்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டால் போதும். ஒரு வாணலியில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெயை விட்டு ரெண்டு ஸ்பூன் க இது கொத்தமல்லி விதை, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நாலஞ்சு மிளகாய் வத்தல் இதை போட்டு நல்லா அப்படியே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். இந்த SIDEDISH வந்து நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி தயிர் சாதத்துக்கே கூட விட்டு அப்படியே சாப்பிடும்போது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஸோ சப்பாத்திக்கு இது ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. இட்லி தோசைக்குமே ரொம்ப சூட் ஆகுது. இது இப்போ கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்க வேண்டியது தான். வறுத்து எடுத்துட்டு அப்படியே கொஞ்சமாக இதை அரைச்சிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் அதெல்லாம் போட்டு நம்ம வதக்கியிருக்கோம் இல்லையா, இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே போட்டு வதக்கியிருக்கோம். அது நல்லா வதங்கியாச்சு. இப்போ நாம் இந்த கத்திரிக்காயை வேக வச்சு தோல் நீக்கி நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் போட்டு எல்லாத்தையுமே இந்த தனியா பொடி, காரப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாமே போட்டு இது பண்ணோம் இல்லையா, அதோட இதையும் சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். ஏன்னா புளி தண்ணி வேறு நம்ம விடணும். ஸோ கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டுங்க. இன்னும் கொஞ்சம் வேணால் இந்த கெட்டித்தன்மை போகிற அளவுக்கு லைட்டாக தண்ணி விட்டுருக்கேன். அப்படியே இதை கலந்து கொடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு அதையுமே ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இதையும் போட்டு இது லைட்டாக அப்படியே கொதித்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா இப்போ அந்த கத்திரிக்காய் வேக வச்சு எடுத்ததை போட்டோம்ல, இப்போ அடுத்தது உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் நீக்கி மசிச்சிருக்கோம். அதையும் அப்படியே இதில் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் டம்ளருக்கு குறைவாக தண்ணியை மட்டும் ஆட் பண்ணி இதில் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதும் நம்ம புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் அளவாக கலந்துக்கலாம். நல்லா கொதித்து லைட்டாக அப்படியே இதாக ஆரம்பிச்சாச்சு, கலரக்கூடிய பக்குவத்துக்கு வந்தாச்சு. இப்போ நாம் வறுத்து வச்ச பொருளையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த கலவைக்குள்ளே இந்த மிக்சருக்குள்ளே நாம் ஒரு கன்சிஸ்டன்சி லெவல் பார்த்து புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை விட்டுடலாம். இப்போ ரொம்ப புளிப்பு தேவையாக இருந்தால் மட்டும் இதில் தக்காளி சேர்த்தினா போதும். இப்போ பார்த்திங்கன்னா நாம் புளி இந்த அளவுக்கு சேர்த்ததுனால தக்காளி நாம் வதக்கி எடுக்கலை. இதை போட்டுட்டு இந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு மூணு நிமிஷம் இது அப்படியே கொதித்து வரட்டுங்க. இந்த புளியோட பச்சை வாசனையும் போயாச்சு. இந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா கொத்தமல்லி விதை, கடலப்பருப்பு, மிளகாய் வற்றல், அதையும் நல்லா அரைச்சி இதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகட்டும். உப்பு காரம் மட்டும் இந்த ப்ரொப்போர்ஷன் கரெக்டாக இருக்குது. பட் இன்கேஸ் இன்னும் நல்ல ஒரு உப்பாக நல்ல ஒரு உப்பு காரமாக வேணும் அப்படிங்கிறவங்க அந்தந்த சுவைக்கு ஏற்ற மாதிரி இதை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதித்து வரட்டுங்க.
கொஞ்சமாக நல்லா வாஷ் பண்ணிட்ட கொத்தமல்லி அதையும் மேலாப்பில் அப்படியே தூவியாச்சு. இப்போ இதை அப்படியே நல்லா கலந்து கொடுத்து கன்சிஸ்டன்சியும் நம்ம சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கிற அளவுக்கு வந்தாச்சு. ஸோ இது இன்னொரு ரெண்டே செகண்டில் ரெடி ஆகிடுங்க. Excellent tasty recipe இது. நம்ம டைஜஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நம்ம ஹெல்த்தையும் நல்ல ஒரு அருமையாக ஆக்கி கொடுக்குது. ஸோ இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம். இதில் வந்துட்டு நம்ம அஜினமோட்டோ அது போல் செயற்கையான எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் திங்ஸே யூஸ் பண்ணலை. வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம ஹெல்த்துக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்களை மட்டுமே ஆட் பண்ணியிருக்கோம். இது போல் நிறைய விஷயங்களை நம்ம உங்களோட ஷேர் பண்ண போகிறோம்.